வேலும் மயிலும் சேவலும் துணை. விராலிமலை திருப்புகழ். எதிரெதிர் கண்டோடி யாட்கள் களவதறிந்தாசை பூட்டி இடறி விழும் பாழி காட்டும் அடமாதர். இறைவை கொளும் கூவல் மூத்த கரையொழுகும் தாரை பார்க்கில் இளமை கொடும் காதலாற்றில் நிலையாத. அதிவிகடம் பீழலாற்ற அழுகிவிடும் பீரலூத்தை அடையுமிடம் சீலை தீற்று கருவாயில். அருவிசலம் பாயும் ஓட்டை அடைவுகெடும் தூரை வாழ்த்த அலரில் அழுந்தாமல் ஆட்கொண்டருள்வாயே, அலரில் அழுந்தாமல் ஆட்கொண்டருள்வாயே. விதுர நெடுந்திரோணமேற்று எதிர்பொறும் அம்பாதி ஏற்றி விரையின் எழுந்தோய நூற்று வருமாள. விரவுஜயன் காளிகாட்டில் வருதருமன் தூத நீற்ற விஜயன் நெடும் பாகதீர்த்தன் மருகோனே. மதியனையும் சோலையார்த்தும் அதிவள சந்தான கோட்டின் வழியருளின் பேறு காட்டிய விராலி. மலைமருவும் பாதி ஏற்றி கடிகமல் சந்தான கோட்டில் வழியருளின் பேறு காட்டும் பெருமாளே, வழியருளின் பேறு காட்டும் பெருமாளே, வழியருளின் பேறு காட்டும் பெருமாளே.